வெற்றிகரமான சத்தியம் தேவனுடைய பிரமாணம், செப்டம்பர் ஐந்து. சரியான கலவை. கர்த்தருடைய கிருபையோ என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. சங்கீதம் நூற்றி மூன்று பதினேழு மற்றும் பதினெட்டாம் வசனங்கள். தண்ணீரும் மெழுகும் ஒன்றாக கலக்காது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் சூடான மெழுகில் தண்ணீரை ஊற்றும்போது உருவாகிற மெழுகு தீயை ஒருவேளை அவர்கள் பார்க்காமல் இருக்கலாம். சூடான மெழுகில் தண்ணீர் மோதும் போது நீர் உடனடியாக ஆவியாகி மெழுகை சிறிய துளிகளாக காற்றில் அனுப்புகிறது. இவ்வாறு மிகப்பெரிய பரப்பளவில் ஆக்சிஜனை சந்திக்கும் போது மெழுகு நெருப்பாக வெடிக்கிறது. அதனால்தான் எரிகிற திரவ நெருப்பை தண்ணீரால் அணைக்கக்கூடாது, மாறாக ரொட்டி உப்பை பயன்படுத்தி அணைக்க வேண்டும். சிலர் தேவனுடைய பிரமாணமும் சுவிசேஷமும் கலக்காது என்று நினைக்கிறார்கள். நியாயப்பிரமாணம் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதால் சுவிசேஷம் அதை அழிக்கிறது என்பதுதானே சரியாக இருக்கும். நாம் செய்த நீதியின் கிரியைகளினால் ரட்சிக்கப்படாமல் அவருடைய இரக்கத்தின்படியே ரட்சிக்கப்படுகிறோம் என்பதில் சந்தேகமில்லை. தீத்து மூன்று ஐந்து. ஆனாலும் வேதாகமம் முழுவதுமே நியாயப்பிரமாணமும் சுவிசேஷமும் முற்றிலும் இசைந்து போவதை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்தபோது தேவன் நியாயப்பிரமாணத்தை ரத்து செய்யவில்லை. மாறாக கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நியாயப்பிரமாணத்தையும் சுவிசேஷத்தையும் இணைத்தார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. நியாயப்பிரமாணத்தின் ஆக்கினையிலிருந்து நம்மை இயேசுவின் மரணம் விடுவித்தாலும் அவருடைய ஆவியின் மூலம் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள நமக்கு வல்லமை கிடைக்கிறது. நியாயப்பிரமாணத்தை சுவிசேஷம் அகற்றவில்லை, மாறாக உண்மையில் அதை கடைபிடிக்க முற்றிலும் வலியுறுத்துகிறது. ஏனெனில் நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயத்திலே எழுதுவேன் என்று தேவன் வாக்குரைக்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று. அவை முற்றிலும் சரியாக கலக்கின்றன. செயலில் காட்டுங்கள். நீங்கள் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதை அவருடைய பிரமாணம் சாத்தியமாக்கிய ஒரு சமயத்தை நினைத்து பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் நாற்பது எட்டு, யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது, எபிரேயர் எட்டு பத்தாம் வசனங்கள். ஆமேன்.